எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா ஒரு அப்பார்ட்மெண்ட், அதுதாங்க ஸ்பெஷல். அங்கே கொடுக்குற விலையை விட பாதி விலையிலேயே இங்கே நீங்கள் இடத்தோட சேர்த்து வீடே வாங்கிக்கலாம். ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஸோ லிமிடெட் பிளாட்ஸ் தான் அவைலபிள் இப்போதைக்கு இருக்கு. ஸோ நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு இடம், அறுபத்தி ஆறு லட்ச ரூபாய்க்கு இடத்தோட சேர்த்து தனி வீடு வித் கார் பார்க்கிங்கோட. வண்டலூர் பக்கத்தில் ஒரு இடம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்த கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க, ஃபியூச்சர்ல வருத்தப்படுவீங்க. சிட்டி லிமிட்குள்ள இருக்கிற ஒரு சிஎம்டிஏ ப்ராப்பர்ட்டிங்க இது. டென் பர்சன்டேஜ் இனிஷியல் அமௌண்ட் இருந்தாலே போதும், இங்க ஒரு இடம் வந்து வாங்கிடலாம். மூணுல இருந்து அஞ்சு லட்ச ரூபாய் வச்சிருந்தீங்க அப்படின்னா வண்டலூர் பக்கத்துல ஒரு இடம் சிஎம்டிஏ அப்ரூவ்ட் பிளாட்ஸ் உங்களுக்கு சொந்தம்ங்க. ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம VideoShop சேனல்ல ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. என்னடா அது எல்லா வீடியோலையும் ஸ்பெஷலான வீடியோன்னு தான் சொல்றேன், இதுல என்னடா ஸ்பெஷல் அப்படின்னு பாக்குறீங்களா? எனக்கு பின்னாடி தெரியுது பாத்தீங்களா ஒரு அப்பார்ட்மெண்ட், அதுதாங்க ஸ்பெஷல். ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்துல தாங்க இந்த சைட்டு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அங்க கொடுக்குற விலையை விட பாதி விலையிலேயே இங்க நீங்க இடத்தோட சேர்த்து வீடே வாங்கிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சைட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கிறோம்.
இது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஓஎம்ஆர் டு திருப்போரூர் போகிற வழியில் காலவாக்கம் அப்படின்ற ஏரியாவில் ஸ்டார் ஹோம்ஸோட ஆர்பிஎஸ் கார்டனுமே இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைட் வந்து இருக்குங்க. அந்த சைட்டோட ஒரு ஸ்கொயர் ஃபீட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ட்ரிபிள் நைன் ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லை, இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு சைட்டும் இருக்குது. அந்த சைட்டோட நேம் வந்து செரசா ராயல் சி. ஓஎம்ஆர் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே இருக்குங்க. ஸ்கூலு காலேஜுக்கு பக்கத்து காம்பவுண்டு தான் இந்த சைட்டு. இதுவுமே வந்து ஒரு பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இருக்கிற ஒரு சூப்பரான சைட்டு தான். இந்த சைட்டோட ஒரு ஸ்கொயர் ஃபீட் ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்.
யாராவது ஒரு நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் மெயினான ஒரு இடத்துல நீங்கள் ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சைட்டு எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வண்டலூர் டு கேளம்பாக்கம் போகிற ரோட்டில் கொளப்பாக்கம் அப்படின்ற ஒரு ஏரியாவில் தாங்க இந்த சைட் வந்து இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ பெரிய பெரிய ஹை ரைஸ் அப்பார்ட்மெண்ட்லாம் இந்த சைட்டுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்றத. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் ஒரு டூ பிஹெச்கே வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபதுலேருந்து எண்பது லட்ச ரூபா வேணுங்க. அதே ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் க்ரோருக்கு மேலேங்க. ஓகேவா? ஸோ ஆனால் இங்கே அப்படி இல்லைங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டு காம்பவுண்டும் நம்ம சைட்டும் ஒன்று தான். ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட்டை விட கம்மியான விலையிலேயே நீங்கள் வந்து சொந்த இடத்துல தனி வீடே நீங்கள் கட்டிக்கலாம், இடமாவுமே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க வீடாவுமே கட்டி கொடுக்குறாங்க. ஸோ இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சைஸு பிளாட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாயிலிருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடம்ன்றது இருக்குது. அதே நீங்கள் ஒரு two B H K individual villa with car பார்க்கிங்கோடவே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி ஆறு லட்சத்தில் நீங்கள் சொந்தமாகவே இடத்தோட சேர்த்து வீடே வாங்கிக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு பிரைம் லொக்கேஷன்லேயே, அதாவது இவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தனி வீடு வெறும் அறுபத்தி ஆறு லட்சத்தில் வித்து கார் பார்க்கிங்கோடவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கான சொந்த வீடுங்க. அது மட்டும் இல்லைங்க, அதில் நீங்கள் எத்தனை ஃப்ளோர் வேணாலுமே கட்டிக்கலாம் ஃபியூச்சரில். ஓகேங்களா? ஸோ ஆனால் அப்பார்ட்மெண்ட்டில் போனால் அந்த இதெல்லாம் கிடையாதுங்க. அந்த நாலு செவுரு மட்டும்தான் உங்களோடதுன்ற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லைங்க. அந்த இடமும் உங்களோடது, அந்த வீடும் உங்களோடது. அதுக்கு மேலேயுமே நீங்கள் எத்தனை ஃப்ளோர் வேணாலுமே கட்டிக்கலாம். ஒரு ரெண்டு ஃப்ளோர் கட்டுறீங்க, ஒரு மூணு ஃப்ளோர் கட்டுறீங்கன்னா கூட கட்டிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த சைட் வந்து யார் ஓன் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஹோம்ஸ் அப்படின்றவங்க தான் இந்த சைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த சைட்டோட பேர் வந்து ஸ்டார் எலைட் சிட்டி. ஏன் எலைட் சிட்டி அப்படின்னா எலைட் பீப்புள்ஸ் இருக்கிற இடம் அப்படின்றதுனால தான் இது எலைட் சிட்டினே வச்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து தேர்ட்டி ஒன் பிளாட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஸோ லிமிடெட் பிளாட்ஸ் தான் அவைலபிள் இப்போதைக்கு இருக்குது. சைட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபீட்டில் ஒய்டான பிளாக் டாப் ரோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் செக்யூரிட்டி சர்வேலன்ஸுக்காக சிசிடிவி கேமராவுமே கொடுத்துருக்காங்க. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வால் வந்து ஃபென்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. மெயினில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் கேட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. சைட்டு ஃபுல்லாகவே அவென்யூ ட்ரீஸ்மே வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. தேர்ட்டி டு ஃபிஃப்டி ஃபீட்லேயே வந்து உங்களுக்கு ஸ்வீட் கிரவுண்ட் வாட்டருமே இருக்கு. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டி சைட்டுக்குள்ள இருக்குங்க. ஸோ சைட்டுக்கு வெளியில பார்த்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துல போயிடலாங்க. அதாவது இங்க இருந்து நீங்க ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷத்துலேயே வண்டலூர் டு கிளாம்பாக்கம் ரோடு வழியா நீங்க ஜிஎஸ்டி ரோட வந்து டச் பண்ணிடலாம். அந்த ஜிஎஸ்டி ரோட டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கிருந்து உங்களுக்கு எல்லா விதமான வசதியுமே உங்களால வந்து ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். பிராண்டட் ஷோரூம்ஸ்ல இருந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து எல்லாத்தையுமே உங்களால ஈஸியா அக்சஸ் பண்ற மாதிரி பிரைம் லொகேஷன்ல தான் இந்த சைட் வந்து இருக்குங்க. உங்களோட ஃபியூச்சர்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீ ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல உடனே இடம் வாங்கி நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் பீஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரியான ஒரு லொகேஷன்ல இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தாலும் இப்ப பின்னாடி பாத்தீங்கன்னாலே தெரியும் இவ்வளவு பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இங்க இருக்கு அப்படின்னா இந்த இடம் எந்த அளவுக்கு வந்து பிரைமா இருக்கும் அப்படின்றதையும் நினைச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு பீஸ்ஃபுல்லா இருக்குன்ற அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான லொகேஷன்ல உங்களோட வீடு கட்டுறதா இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு ஒரு ரைட்டான ஒரு சாய்ஸா இருக்கும் அப்படின்றத நான் இப்ப சொல்லிக்கிறேன். ஸோ நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இடம், அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு இடத்தோட சேர்த்து தனி வீடு வித் கார் பார்க்கிங்கோட. மறந்துடாதீங்க. அங்க அப்பார்ட்மெண்ட் விலையை விட பாதி விலையில சொந்த இடத்துல உங்களுக்கான வீடு காத்துக்கிட்டு இருக்கு. வண்டலூர் பக்கத்துல ஒரு இடம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்த கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபியூச்சர்ல வருத்தப்படுவீங்க. நம்ம சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஸ்கூலு, காலேஜஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஈஸியாக அக்சஸ் பண்ற மாதிரி இருக்குங்க. வேலம்மாள் நியூ ஜென் ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஆறே நிமிஷத்துல நீங்க போயிடலாம். London kids international pre school அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறே நிமிஷத்துல நீங்க ரீச் பண்ணிட முடியும். எஸ்எஸ்எம் அப்படின்ற ஒரு ஸ்கூலுமே வந்து இங்கேருந்து ஒரு பத்து நிமிஷத்துல நீங்க ரீச் பண்ணிட முடியும். காலேஜஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Sri Ramanujar engineering college just ஒரு ஆறே நிமிஷத்தில் இருக்குங்க. தாகூர் இன்ஜினியரிங் காலேஜ் ஒம்பது நிமிஷத்தில் நம்ம ரீச் பண்ணிட முடியும். கிரசன்ட் இன்ஜினியரிங் காலேஜுமே ஒரு ஒம்பது நிமிஷத்தில் நம்ம போயிடலாம். இங்கேருந்து ஜிஎஸ்டி ரோடே வந்து பத்தே நிமிஷத்தில் ஜிஎஸ்டி ரோடை நம்மளால் அக்சஸ் பண்ணிக்க முடியும். வண்டலூர் ஜூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து நிமிஷத்தில் போயிட முடியும். அங்கேருந்து கிளாம்பாக்கம்ன்றது அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னாலே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு தான். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்ததுக்கு அப்புறம் அதை சுற்றி சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா இடமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஒரு அப்ரிசியேஷன் ஆயிருக்குன்னே சொல்லாமுங்க. நீங்கள் எதிர்பார்க்காத அப்ரிசியேஷன் ஆல்ரெடி இங்கே இடம் வாங்கினவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சரௌண்டிங்கில் வாங்கினவங்களுக்கு இப்போ அந்த இடம் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அப்ரிசியேஷன் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி. நீங்கள் அதனால தான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிற அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வருடங்களில் வந்து அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு குரோத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன் அப்படின்னா இந்த சுத்தியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போதான் அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபியூச்சர்ல வந்துட்டு ஏர்போர்ட் டு கிளாம்பாக்கம் வரைக்குமே வந்து மெட்ரோ வந்து கொண்டு வர போறாங்க. அதுக்கான ஒர்க்குமே நடந்துட்டு இருக்கு. அப்படி வந்து அது வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற ஏரியால இருந்து பக்கத்தில் ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் வருது அப்படின்னாலே அந்த இடம் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுவும் வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து இப்போ வாங்க போற இடம் அப்போ வந்து இதை விட விலையுமே வந்து அப்ரிசியேஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆகிருக்கும். அதே மாதிரி தான் ஃபியூச்சரில் ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை சுற்றி இருக்கிற சரௌண்டிங்கில் இருக்கிற லேண்ட்ஸ் எல்லாமே ஒரு நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். நீங்கள் போடுற காசும் பல மடங்கு பெருகும். அதே மாதிரி தான் இதுவுமே ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இதில் இருக்குது. உடனே இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதுக்கான வசதிகளும் எல்லாமே வந்து சைட்டுக்குள்ளே இருக்குது. நீங்கள் உடனே இடம் வாங்கி வீடும் கட்டலாம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எனக்கு பின்னாடி அங்கே ஒரு இடம் தெரியுது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க இடம் வாங்கி போரே போட்டாங்க. அதோட நான் இதுவுமே வந்து நான் அப்புறமா க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏர்போர்ட் ஆக்சஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் ஏர்போர்ட்டுமே நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனு, டிரான்ஸ்போர்ட்டுக்கு எல்லா வகையிலுமே வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். அதாவது நீங்கள் இப்போ ட்ரெயினில் வரணும்னு நினச்சாலும் வரலாம், ஃப்ளைட்டில் வரணும் அப்படின்னு நினச்சாலும் ஏர்போர்ட்டுமே இங்கே ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் இருக்குது. பஸ்ஸில் வரணும்னா சொல்லவே தேவையில்ல. வெளியூருக்கு போகிற பஸ்ஸில் இருந்து இங்கே நீங்கள் லோக்கல் டிரான்ஸ்போர்ட்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு மெயின் லொகேஷனில் தான் இந்த சைட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஎம்டிஏ அப்ரூவ்டு பிளாட்டுங்க. சிட்டி லிமிட்குள்ளே இருக்கிற ஒரு சிஎம்டிஏ ப்ராப்பர்ட்டிங்க இது. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து சிக்ஸ் ஃபைவ் டபுள் நைன் ப்ரைஸில் வந்து இவங்க வந்து இப்போதைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோனுமே வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. உங்கள் கையில் ஒரு டென் பர்சன்டேஜ் இனிஷியல் அமௌண்ட் இருந்தாலே போதும், இங்கே ஒரு இடம் வந்து வாங்கிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மூணுல இருந்து அஞ்சு லட்ச ரூபாய் வச்சிருந்தீங்க அப்படின்னா வண்டலூர் பக்கத்தில் ஒரு இடம் சிஎம்டி அப்ரூவ்ட் பிளாட்ஸ் உங்களுக்கு சொந்தம்ங்க. மிச்ச அமௌண்ட்டை வந்து நீங்க பேங்க்ல வந்து லோனா போட்டு இஎம்ஐயா கட்டிக்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்துட்டு வண்டலூர் பக்கத்துலயோ கிளாம்பாக்கம் பக்கத்துலயோ மெயின் லொகேஷன்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல லொகேஷன்ல சிஎம்டிஏ பிளாட்ஸ் யாராவது தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.